லுங்கியா தூக்குங்க. இந்த பெரிய ஓசியா இப்போ உங்க பின்னதி போதானும். ஹுல்க் சார், நீங்க இப்ப பாக்க பச்சை கம்மியா, மஞ்சள் ஜாஸ்தியா இருக்கேங்க. மஞ்சள தெரிஞ்சா உங்களுக்கு ஜாண்டிஸ் வந்துருக்குன்னு அர்த்தம். அடனாலா இந்த பெரிய ஓசியா இப்ப உங்க குந்தில போதானும். லுங்கிய தூக்குங்க. இந்த பெரிய ஊசிய இப்ப உங்க குண்டில போடணும். ஐயோ, இவ்ளோ பெரிய ஊசியா? அதுவும் என் குண்டிலையா? டாக்டர், எனக்கு ரொம்ப பயம். ஊசிய பார்த்தாலே எனக்கு ஹார்ட் அட்டாக் வருது. ஐயோ, பொண்டாட்டி என்ன காப்பாத்த.
நண்பர்களே, நீங்க லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த இமோஜியை கமெண்ட் பண்ணீங்கன்னா எக்ஸாம்ல பாஸ் ஆகிடுவீங்க. ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணலனா ஃபெயில் ஆகிடுவீங்க.
பயப்படாதீங்க, சும்மா எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும். சீக்கிரம் லுங்கிய தூக்குங்க. நண்பர்களே, இது மான பிரச்சனை. ஹல்க் பின்னாடி ஊசி போடுறதை தடுக்கணும்னா நீங்க உடனே லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அதுக்குள்ள தப்பிக்க வழி தேடுறேன். டாக்டர் சார், ஒரு நிமிஷம். இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பெஷல் பச்சை ரசகுல்லா சாப்பிட்டு பாருங்க. அப்போ உங்க கை நடுங்காது. ஓ அப்படியா? குடு, சாப்பிட்டு பாப்போம். ஐயோ எம்மா, இது என்னத்தடா நான் சாப்பிட்டேன்? இவன் வேற ஊசி போட வர்றான். இந்த லூசு ஜோக்கர் டாக்டருக்கு தெரியாது ஹல்க் தோல்ல ஊசி போட்டா ஊசி தான் வளையும்னு. வா, ஓடிடலாம். அட பாவிகளா, அந்த ஹல்க் என்னை இப்படி மயக்கி தரையில போட்டுட்டு போயிட்டானே.